பொன்னும் மெய்ப்பொருளும் தருவாய் போற்றி, போகமும் திருவும் புணர்வாய் போற்றி, முற்றறி ஒளியாய் மிளிர்ந்தாய் போற்றி, மூ உலகம் நிறைந்திருந்தாய் போற்றி, வரம்பிலம்பாய் வளர்ந்திருந்தாய் போற்றி, இயற்கை அறிவொளினாய் போற்றி, ஈரேல் உலகம் ஈன்றாய் போற்றி, பிறர் வயமாய் பெரியோய் போற்றி, பேரின்ப பெருக்காய் பொழிந்தாய் போற்றி, பேருட்கடலாம் பொருளே போற்றி, முடிவாற்றல் உடையாய் போற்றி, மூ உலகம் குந்தல மூத்தோய் போற்றி, அளவிலா செல்வம் தருவாய் போற்றி, ஆனந்த அறிவொளி விளக்கே போற்றி, ஓம் எனும் பொருளாய் உள்ளோய் போற்றி, இருள் கெடுத்து இன்பம் அருளும் எந்தாய் போற்றி, மங்கள நாயகி மாமணி போற்றி, வளமை நல்கும் வள்ளியே போற்றி, அறம் வளர் நாயகி அம்மையே போற்றி, மின்னொளி அம்மையாம் விளக்கே போற்றி, மின்னொளி பிழம்பாய் வளர்ந்தாய் போற்றி, தையல் நாயகி தாயே போற்றி, தொண்டர் அகத்தமர் தூமணி போற்றி, முக்கட்சுடரின் முதல்வி போற்றி, ஒளிக்குள் ஒளியாய் உயர்வாய் போற்றி, இருள் ஒளித்து இன்பம் ஈவோய் போற்றி, அருள் புரிந்து எம்மாய் ஆழ்வாய் போற்றி, அறிவினுக்கு அறிவாய் ஆனாய் போற்றி, இல்லறம் விளக்காம் இறைவி போற்றி, சுடரே விளக்காம் தூயாய் போற்றி, இடரை களையும் இயல்பினாய் போற்றி, எரிசுடராய் இன்றாய் இறைவி போற்றி, ஞானச் சுடர் விளக்காய் ஈன்றாய் போற்றி, அருமறை பொருள்
எண்ணெயை கையில குடிச்சுக்கிட்டே போங்க. விளக்கு நேர வைக்க வேணும். இங்கிட்டு ஒண்ணு இங்கிட்டு ஒண்ணு ஒரு இடத்துல விளக்கு வச்சுட்டாங்க பார்த்தா அப்படி அழகா இருக்கும். இங்கடா விளக்கு
தூண்டு சுடரனை ஜோதி போற்றி, ஓதம் உள்ளளி விளக்கே போற்றி, ஜோதியே போற்றி சுடரே போற்றி, இருள் கெடுக்கும் இல்லக விளக்கே போற்றி, சொல்லக விளக்காம் ஜோதியே போற்றி, பலர்கான் பொல்லக விளக்கே போற்றி, நல்லக நமச்சிவாய விளக்கே போற்றி, உவப்பிலா ஒளிவளர் விளக்கே போற்றி, உடம்பெனும் மனையக விளக்கே போற்றி, உள்ளத்தகழி விளக்கே போற்றி, வடம்படும் உணர்னை விளக்கே போற்றி, உயிரனும் தெரியமக் விளக்கே போற்றி, இடம்படும் ஞானத்தீ விளக்கே போற்றி,
அப்படியே நேர நூலு தூரம் வைக்க சொல்லணும் என்னமே. அப்படி வச்சாதான் அழகா இருக்கும், நல்லாவும் இருக்கும். இது இங்கிட்டு ஒண்ணு இங்கிட்டு ஒண்ணு இங்கிட்டு ஒண்ணு. ஆமா, ஒவ்வொரு இடத்துல வைக்கிறாங்க. அப்படி எவ்வளவு அழகா எவ்வளவு சோதியா.
கார்த்தியா அம்மா எடுத்து, கார்த்தியா அம்மாட்ட
நோக்குவார்க்கு எரிகொள் விளக்கே போற்றி, ஆதியாய் நடுவுமாகும் விளக்கே போற்றி, அளவிலா அளவுமாகும் விளக்கே போற்றி, சோதியாய் உணர்வுமாகும் விளக்கே போற்றி, தில்லை பொதுநட விளக்கே போற்றி, கற்பனை கடந்த ஜோதியே போற்றி, கருணையே உருவாம் விளக்கே போற்றி, அற்புத கோல விளக்கே போற்றி, அருமறை சிரத்து விளக்கே போற்றி, சிற்பர வியோம விளக்கே
எடுக்கணுமாமா? சென்ட் பண்ணிக்கலாம் அவனை வச்சு. அப்ப லாக் பண்ணி கொடு. அங்கேதான் உட்காந்துருக்கு. எத்தனை ஒண்ணுல எடுத்துக்கிட்டு இருப்பிய? சென்ட் பண்ணி விட்டுருக்கலாம் ஒரு வழியா. அதை அப்ப லாக் பண்ணி கொடுத்துரு.
பொற்புடன் அஞ்சை விளக்கே போற்றி, உள்ளத்திருளை ஒளிப்பாய் போற்றி, கள்ளப்புலனை கரைப்பாய் போற்றி, உருகுவோர் உள்ளத்து ஒளியே போற்றி, பெருகரல் சுரக்கும் பெரும போற்றி, இருள் சேர் இருளினை எரிவாய் போற்றி, அருவே உருவே அருவுருவே போற்றி, நந்தா விளக்கே போற்றி, சிந்தாமரை தாள் தந்தாய் போற்றி, தீபமங்கல ஜோதி விளக்கே போற்றி, மதிப்பவர் மாமணி விளக்கே போற்றி, பாகம் பிரியா பராபரை போற்றி, ஆகம முடிமேல் அமர்ந்தாய் போற்றி, ஏகமும் நடஞ்சை எம்மான் போற்றி, ஊழி ஊழி உள்ளோய் போற்றி, அழியான் காண அடியோய் போற்றி, ஆதியும் அந்தமும் அற்றாய் போற்றி, அந்தமிலா இன்பம் அருள்வாய் போற்றி.
கொடுக்கலாம், இப்பயே கொடுத்தோம்னா எடுக்கலான்றா.
முந்தை வினையை முடிப்போய் போற்றி. பொங்கும் கீர்த்தி பூரணி போற்றி. தன்னருள் சுரக்கும் தாயே போற்றி. அருளே உருவாய் அமைந்தாய் போற்றி. இருநில மக்கள் இறைவி போற்றி. குருவன ஞானம் கொடுப்பாய் போற்றி. ஆறுதல் எமக்கிங்கு அளிப்பாய் போற்றி. தீதெல்லாம் தீர்க்கும் திருவே போற்றி. பக்தியில் ஆழ்ந்த பரமே போற்றி. எத்திக்கும் துதியேந்தாய் போற்றி. அஞ்சல் நன்றலும் அன்பே போற்றி. தஞ்சமென்றவரை சார்வாய் போற்றி. ஓதுவோர் அகத்துறை ஒளியே போற்றி. ஓங்காரத்து உள்ளொளி விளக்கே போற்றி. எல்லா உலகும் ஆனாய் போற்றி. பொல்லா வினைகள் அறுப்பாய் போற்றி. புகழ் சேவடி என்மேல் வைத்தாய் போற்றி. செவ்வாய் செல்வம் தருவாய் போற்றி. பூங்குழல் விளக்கே போற்றி. உலகம் உவப்புற வாழ்வருள் போற்றி. உயிர்களின் பசிப்பினை ஒளித்தருள் போற்றி. செல்வம் கல்வி சிறப்பருள் போற்றி. நல்பண்பு ஒழுக்கம் நல்குவாய் போற்றி. விளக்கிட்டார்க்கு மெய்நெறி விளக்குவாய் போற்றி. நலம் எல்லாம் உயிர்க்கும் நல்குக போற்றி. தாயே நின்னருள் தந்தாய் போற்றி. தூயனின் திருவடி தொழுதனம் போற்றி. போற்றி என்பார் அமரல் விளக்கே போற்றி. போற்றி என்பார் மனிதர் விளக்கே போற்றி. போற்றி என்பார் அன்பொழி விளக்கே போற்றி. போற்றி போற்றி திருவிளக்கே போற்றி போற்றி. இப்ப எல்லாம் பிரார்த்தனை பண்ணிங்க, கை கூப்பி வணங்குங்க. சோதியே சுடரே சுழலொளி விளக்கே கரிகுரல் பனைமுளை மடந்தை மாமதியே வாரணை மாலகொள் மன்னி என்றாய். பங்கையத்து அயனும் மால் அரியா நீதியே செல்வத்திருந்துறையில் நிறை மலர் குந்த மேவிய சீர் ஆதியே அடியேன் ஆதரித்து அழைத்தாய் அந்தெந்துவே என்று அருளாயே. ஓம் எனும் சிற்பத்தாலே அபாய மருக்கும் அருகோணத்தி சொற்பவத்தி சுக்ஷமரூபிணி சரணம் சரணம் தாள் பணிந்தேன் உனை பாவம் பொறுத்து பல பசுவந்தன் கொடுத்து விக்கினங்கள் வராமல் வேலி போல் காத்து ஆதரித்து எனக்கு அருள் புரிவாயே. புவன சுந்தரி போற்றி வணக்கம். குருவடியாய் வந்து உபதேசங்கள் கொடுத்து திருவரி அந்தருள்வாய் போற்றி. விளக்குல என்ன இல்லைன்னா விளக்குல ஊத்திங்க, கற்பூரம் ஏத்திக்கங்க எல்லாரும். விளக்கு கற்பூரம் காட்டுங்க. மகாதேவி வித்மகே விஷ்ணு பத்னி தீமகி தன்னோ லக்ஷ்மி.